எம்பெருமானே ஆத்ம பந்துக்களே, விக்ன விநாயகரின் பாதங்களை பணிந்து குறைவற்ற குற்றமற்ற குறையே இல்லாத வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை, வளமோடு வாழ்க்கை, நலமோடு வாழ்க்கை, நோயில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும், வாழ்வை கிடைக்க வேண்டும் என்று விக்னத்தை அறுக்கக்கூடிய விநாயகனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகர் திருவுருவம் உணர்த்தும் தத்துவம். அவருடைய சிரசு பெரிய தலை, எண்ணங்கள் உயர்ந்ததாக இருக்கட்டும். அதனால்தான் உள்ளம் பெரிதானால் உலகை ஆளலாம், தன்னை உணர்ந்தால் தலைவனை உணரலாம் என்பது மறையின் கூற்று. எண்ணம் சிறப்பாக, எண்ணம் பெருமையாக, எண்ணம் சுத்தமாக இருந்தாலே நினைத்தது கைகூடும், நாடியது சேரும், இலகு புகழ் உண்டாகும், நானிலமே சொர்க்கமாகும். அதற்கு அடுத்தபடியாக விநாயகரின் வலது மேல் கை கோடரி, தீ எண்ணங்களை அழித்து விடு. தீ எண்ணம் இருந்தாலே நம்மளுக்கும் கஷ்டம். நம்ம பார்க்குற ஆளெல்லாம் அந்த எண்ணங்களாகப்பட்டது நம்ம உடம்பு ஊறி போனால் எதிராளியும் தீ எண்ணத்தோடு தான் பார்வை இருக்கும். அதனால் உனக்கும் பாதிப்பு, எதிராளிக்கும் பாதிப்பு. அதே போல் இடது மேல்கை மாசம், பாசம், பாசம், பேராசை குணத்தை விட்டுவிடு. ஆசைப்படலாம், அது பேராசையினாலே பெரும் நஷ்டம். பேராசையால் ஆத்திரம், அறிவிழப்பு, அதனால் ஏற்படக்கூடிய மன வியாக்குலம், அதனால் ஏற்படக்கூடிய நோய், அதனால் ஏற்படக்கூடிய மருந்து மருத்துவ செலவு. வலது காது அதிகமாக கேள். அதிகமாக கேள்னா தேவையில்லாத கேட்காத, தேவையானதை, தேவையானவற்றை, நல்லதை, தெய்வத்தின் நாமத்தை உச்சரிக்கும் போது அதன் வாய் வழியாக வருவதை மற்றவர் கூறும்போது அதை காது வழியாக கேள் என்கிறார். அதேபோல் சிறிய கண் கூர்மையாக கவனி. எதையுமே நாம் செய்யக்கூடிய செயல்களில் பரிசுத்தம் வேண்டும், சுத்தம் வேண்டும். பார்க்கக்கூடிய பார்வையில் அது இங்கே வருகிறது, அது இங்கே நடக்கிறது என்பதை கண்ணாலேயே பார்த்து அதற்கேற்றாற்போல் செயல்பாடுகள், செயல்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகவே சிறிய கண் இருந்தாலும் எண்ணங்கள் பெரிதாக, செயல்கள் பெரிதாக, செய்யக்கூடிய காரியங்கள் நிறைவாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது.
உடைந்த தந்தம், நல்லவற்றை உன்னுடன் வைத்துக்கொள். அதற்கு இந்த உடைந்த தந்தத்திற்கு உண்டான பொருள், நல்லவற்றைனா நல்லது இல்லாததை எடுத்துவிடு, நல்லது இல்லாததை நினைக்காதே, நல்லது இல்லாததை நல்ல இல்லாதோடு பேசாதே என்பதை உணர்த்துகிறது. உடையாத தந்தம், அனைத்தையும் ஏற்றுக்கொள். எது வந்தாலும் ஏற்றுக்கோ. ஏன்னா உன்னால் எதுவும் நடத்த முடியாது, நீ எதுவும் நடத்தலை, இறைவன் நடத்துகிறான். நல்லவையோ தீயவையோ அதை ஏற்றுக்கொண்டு இதுவும் கடக்கும், இதுவும் கடந்து நிற்போம் என்பதை உணர்த்துவதற்காக தான் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள் என்று சொல்கிறது உடையாத தந்தம். சிறிய வாய், அது ரொம்ப முக்கியம் எல்லாருக்கும். குறைவாக பேசு. பேச்சில் ஒரு தெளிவு இருக்கணும், பேச்சில் ஒரு அழகு இருக்கணும். பேசுவதன் மூலம் மற்றவர்களுடைய ஈர்க்கக்கூடிய ஈர்ப்புத்தன்மை இருக்க வேண்டும் என்பதற்காகவே குறைவாக பேசு, அதுவே நிறைவாக இருக்கும் என்பதை குறிக்கிறது. அதற்கு மேலாக ஆசீர்வதிக்கும் கரம், ஆன்மீக சிந்தனையோடு இரு. ஆன்மீக சிந்தனை இருந்தாலே மனது, எண்ணம், புத்தி அனைத்துமே சீராகும், சுத்தமாகவும் இருக்கும். சொல்லக்கூடிய வார்த்தை, பேசக்கூடிய வார்த்தை, கேட்கக்கூடிய வார்த்தை, செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சுத்தமாக இருக்க வேண்டுமென்றால் ஆன்மீக சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். பெரிய வயிறு, நல்லது கெட்டது ஆகிய அனைத்தையும் அமைதியாக ஏற்று வாழப்பழகு. அது இன்றைக்கி எல்லாருக்கும் முக்கியமான ஒரு கருத்து அது. ஏன்னா நல்லது வந்தால் நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு சொல்லிப்பான். கெட்டது வந்துட்டுனா எனக்கு சம்மந்தம் இல்லை, தெய்வத்தையே நம்பினேன், சாமியே கும்பிட்டேன், கோயிலுக்கே போனேன், அபிஷேகமே பண்ணேன், அர்ச்சனையே பண்ணேன், என்ன இப்படி பண்ணுறதுன்னா அப்படி நினைக்காதே. எல்லாத்தையும் ஒரு சம அளவாக, சமச்சீராக, ஒரே நிலையாக அதை பாவிக்க கற்றுக்கொண்டு நாம் வாழ வேண்டும் என்பதற்காகவே பெரிய வயிறு குறிக்கிறது. நல்லது கெட்டது ஆகிய அனைத்தையும் அமைதியாக ஏற்று வாழப்பழகு. பிரசாதம், அவர் தட்டில் இருக்கிற பிரசாதம் உலகில் உள்ள அனைத்தும் உனக்காக படைக்கப்பட்டது. உலகத்தில் உனக்கு கொடுக்கப்பட்டது இறைவனால், அனைத்தும் நமக்காகவே கொடுக்கப்பட்டது என்பதை உணர்ந்தவையானால் பிறருக்கு கொடுக்க வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும், பிறருக்கு கொடுத்து நாம் சாப்பிட வேண்டும், பிறருக்கு கொடுத்து நாம் மன மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே பிரசாதம் என்றாலே அது இறைவனுடையது. நாம் ஒருவர் மட்டுமே சாப்பிட்டு மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடாது, கிடையாது என்ற எண்ணம் இல்லாமல் பிரசாதம் என்றாலே சிறிதாக இருந்தாலும் அதை எவ்வளோ பேர் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அதன் மூலம் நாமும் பலனடைந்து பயனடைந்து தெய்வத்தின் பேரருளை பெற முடியும், பெற வேண்டும் என்பதற்காகவே. அதன் அடுத்ததாக மோதகம், அழிவற்ற தன்மை.
அழிவற்ற தன்மை எது? அன்பு ஆத்மா தான். ஆத்மா சுத்தமாக இருக்கணும்னா எண்ணம், பார்வை, செயல், செயல்பாடு இவை அனைத்தும் சுத்தமாக இருக்கின்ற என்பதற்காகவே அழிவற்ற தன்மையை கொடுக்கக்கூடியது அந்த ஆத்மா. ஆத்மா அழியாது. காலங்காலமாக எந்தெந்த வழியாக எப்படியெல்லாம் கடந்து வந்து இன்றைக்கி மனித பிறவி என்று சொல்லக்கூடிய உன்னதமான உத்தமமான மற்றவர்கள் அனைவரும் போற்றக்கூடிய வகையில் நாம் வாழ்வதற்கு ஆத்ம விசாரணை செய்து கொள்ள வேண்டும். நான் செய்வது சரியா தவறா, இதனால் நமக்கு பாதிப்பா பிறருக்கு பாதிப்பா, நமக்கு பாதிப்பு இருந்தாலும் வர மற்றவருக்கு பாதிப்பு இருந்தால் அதனால் நமக்கு பாபமே ஏற்படும். அதனால்தான் அழிவற்ற தன்மை வேண்டும் என்றால் ஆத்ம விசாரணை தேவை. அடுத்தது முக்கியமானது சுண்டெலி, ஆசையின் வடிவம். ஆசையை கட்டுப்படுத்தினால் நீ அதன் மீது பயணிக்கலாம், இல்லை என்னால் ஆசை உன் மீது பயணிக்க தொடங்கிவிடும். இது முக்கியமானது. ஆசை என்பது ஒரு அளவு இருக்கணும். நன்னா இருக்கணும், நீ நன்னா இருக்கணும்னு நினைக்க வேற, எல்லோரும் நன்னா இருக்கணும்னு நினச்சா நீ அதில் உண்டு. அதற்கு என்ன ஒரு அர்த்தம்னா, கோவிலுக்கு போனாலே சங்கல்பம் பண்ணிச்சு நம்ம வீட்டில் இருக்க எல்லார் கோத்திரம் பேர் நட்சத்திரம் எல்லாம் சொல்லுவோம். அது தேவையே இல்லை. பகவத் பிரீத்தியர்த்தம், பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம், நாராயண பிரீத்தியர்த்தம் என்று சொல்லும்பொழுது நாராயணால் படைக்கப்பட்டதை அனைவரும் ஜீவராசிகளிலிருந்து ஜீவர்களிலிருந்து ஆண் பெண்ணிலிருந்து எல்லோரும் அவனால் படைக்கப்பட்டு அவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை எனும்போது பகவத் பிரீத்தியர்த்தம் பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் என்று பண்ணச்சே லோகத்துக்கு எல்லாரும் ரட்சிக்கிறதே நம்மளும் அதில் ஒத்தராயிரும். அது மாதிரி பரந்த மனப்பான்மையுடன் லோகக்ஷேமமே பரமானந்தம். லோகத்தில் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதை பிரார்த்தனை செய்து பிரார்த்திக்க வேண்டும் என்பதற்காகவே ஆசையை கட்டுப்படுத்த வேண்டும். உனக்கு இவ்வளோனா இவ்வளோதான், இவாட்டில் அது வாங்கிட்டா அவாட்டில் இது வாங்கிட்டான்னு பேராசைப்படும் போது பெரும் நஷ்டம். அதை அடக்கலைன்னா அது உன் மீது பயணிக்கும். ஆசையை கட்டுப்படுத்தினால் அதன் மீது நீ பயணிக்கலாம். ஆசையை கட்டுப்படுத்தவில்லை என்றால் ஆசை உன் மீது பயணிக்கும். அதனால் ஏற்படக்கூடிய சஞ்சலம், சங்கடம், துன்பம், துயரம் அனைத்தும் ஏற்பட்டு நிற்கும். இப்படி விநாயகருடைய திருவுருவத்தில் அமர்ந்துள்ள இருக்கக்கூடிய உணர்த்தும் தத்துவங்கள் இதை புரிந்து கொண்டவர்களாக புரிந்து கொண்டு நாமும் வாழ வேண்டும், நம்மை சார்ந்தவர்களும் வாழ வேண்டும். உலகில் இருக்கிற அனைத்து மக்களும் நலமாக வளமாக நோய் இல்லாமல் நோயின் தாக்கம் இல்லாமல் அனைவருக்கும் விக்ன விநாயகனின் விக்னத்தை போக்கக்கூடிய விநாயகனின் பரிபூர்ண அனுகிரகம் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் சேர்ந்து சமஷ்டியாக பிரார்த்தித்து லோகக்ஷேமம் பரமானந்தம் என்று வாழ்த்து கூறி விநாயகனுடைய பேரருள் நமக்கு கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.